காங்கிரஸ் போட்டியிடும் 6 தொகுதிகள் உறுதி செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், கிருஷ்ணகிரி, கரூர், சிவகங்கை தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டி என தகவல் வெளியாகியுள்ளது. மீதமுள்ள 3 தொகுதிகள் தொடர்பாக மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது. ஏற்கனவே புதுச்சேரி தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. திமுக கூட்டணியில் மொத்தம் 10 தொகுதிகளில் போட்டியிடுகிறது காங்கிரஸ். இதுகுறித்து செய்தியாளர் தேவாவிடம் தகவல்களை கேட்கலாம். தேவா, காங்கிரஸ் போட்டியிடும் 6 தொகுதிகள் உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. என்னென்ன தொகுதிகள்?
திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி 10 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அதில் தமிழ்நாட்டில் 9 தொகுதிகளும் புதுச்சேரி 1 என சேர்த்து மொத்தமாக 10 தொகுதிகள். தமிழ்நாட்டில் போட்டியிடக்கூடிய அந்த 9 தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் என்பது தொடர்பாக அண்ணா அறிவாலயத்திலே இன்று காலை பேச்சுவார்த்தை நடைபெற்றது. காங்கிரஸ் தரப்பில் இதுவரை 18 தொகுதிகள் அடங்கிய ஒரு பட்டியலானது அளிக்கப்பட்டு அதில் தங்களுக்கு 9 தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கப்பட்டது. அந்த 9 தொகுதிகள் எது என்பது தொடர்பாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது. காங்கிரஸ் கேட்கக்கூடிய தொகுதிகளை மற்ற கட்சிகளும் கேட்டு வருவதன் காரணமாக அந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தை முடிவடையாமல் நிறைவு பெற்றிருக்கிறது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையானது மீதமுள்ள கட்சிகளிடம் பேசிவிட்டு நடைபெறும் என்று காங்கிரஸ் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டது. அதேபோன்று திமுக தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நடைபெற்ற முதற்கட்ட பேச்சுவார்த்தையிலே காங்கிரஸ் கட்சிக்கு 6 தொகுதிகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், கிருஷ்ணகிரி, கரூர், சிவகங்கை ஆகிய 6 தொகுதிகளை ஒதுக்குவது என உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும், மீதமுள்ள 3 தொகுதிகள் எவைவை என கண்டறிவதற்காக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையிலேயே அது நிறைவு பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரிக்கு ஏற்கனவே அங்கு போட்டியிட்ட வசந்தகுமார் அங்கு மீண்டும் அந்த தொகுதியை கேட்டு வருகிறார். இருப்பினும் அது உறுதி செய்யப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தென்காசி தொகுதியை பொறுத்தவரை இப்பொழுது செயல் தலைவராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதேபோன்று விருதுநகருக்கு முன்னாள் எம்பி மாணிக் தாகூர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும், கிருஷ்ணகிரிக்கு கோவா மாநில பொறுப்பாளர் செல்லக்குமார் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதே போன்று கரூர் தொகுதிக்கு ஜோதிமணி போட்டியிடுவதற்கான ஒரு சூழல் இருப்பதாகவும், சிவகங்கையில் சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுவதற்கான ஒரு சூழல் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நிறைவடைந்த பின்னர் 9 தொகுதிகள் எவை எவை என்பது குறித்த ஒரு அறிவிப்பு வெளியாகும் என்றும், காங்கிரஸ் தரப்பிலே வேட்பாளர்கள் யார் என்ற ஒரு அறிவிப்பு டெல்லி தலைமையிலிருந்து வெளியிடப்படும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.